இப்போதெல்லாம் வயதான பெற்றோர்களை யார் கவனித்துக் கொள்கிறார்கள்? மகனா இல்லை மகளா?
பொண்ணுங்க வந்து அம்மா அப்பா கூட இருந்தால் பொண்ணுங்க பார்ப்பாங்க. இப்போ எங்கள் வீட்டில் எடுத்துன்னு பார்த்தா என் தம்பிங்க தான் பார்த்துக்கிறானுங்க எங்கள் அப்பா அம்மாவை.
பசங்க தான் பார்க்குறாங்க.
பசங்க தான் பார்க்குறாங்க.
ஸோ பொண்ணுங்க வந்து ஏன் பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படி ஒரு கேள்வி வருதுல்ல.
சூழ்நிலை அவங்களுக்கு அந்த மாரி அமைஞ்சிடுது. பார்க்க முடியாததெல்லாம் இல்லை. டைம் இருந்தால் பார்ப்போம், பக்கத்தில் இருந்தால் பார்ப்போம். ம்
ஸோ யார் இப்போ வந்து பசங்க பார்க்குறாங்கன்னு சொல்கிறீங்க.
ம்
ஸோ நிறைய பசங்க இருக்கிறாங்க, ஆனால் எங்கள் பசங்க வந்து இதில் பெஸ்ட்டுப்பா, எங்கள் அப்பா அம்மா கவனிக்கிறேன்னு சொல்கிற விஷயம் என்ன?
பசங்கன்னு பார்த்தா என் தம்பிங்க தான் பெஸ்ட்டு.
அதான் பெஸ்ட்டு.
ம்.
அதை எந்த விஷயத்துலேருந்து மாறுபடுறாங்க, இந்த விஷயம் செஞ்சுருக்காங்க, இது யாருமே செஞ்சதில்லை அப்படி சொல்கிற மாதிரி
அவங்க உணர்றாங்க, என் தம்பிங்க அப்பா அம்மா நம்மளை நல்லா பார்த்துக்கிட்டாங்க, அவங்கள நாம் பார்க்கணுன்னு அவங்க வந்ததுனால அவங்க என் தம்பிங்க பார்க்குறாங்க.
அதிகமாக கவனிக்கிறது நாங்கள் தான் கவனிப்போம், பொண்ணுங்க தான்.
என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
என்ன காரணம்னா அம்மா அம்மா அப்பா தான் அப்புறம் முக்கியம்.
ஆண்கள் தானே கவனிக்கணும், ஆனால் வீட்டில் உள்ள பசங்க தானே கவனிக்கணும். ஆனால் பசங்க தானே கவனிக்கணும்.
பசங்க பார்க்க மாட்டாங்களா இப்போதைய பசங்க?
அதான் என்ன காரணம்னு கேட்குறேன்.
என்ன காரணம் என்ன சொல்கிறது?
இப்போ நீங்கள் பெண்கள் கவனிக்கிறீங்களா, அதுக்கு என்ன காரணம்? பசங்க கவனிக்காததுக்கு என்ன காரணம்? அது சொல்லணும்ல.
கடைசி வரைக்கும் அம்மா பார்க்குறாங்க, அதனால அம்மா நம்ம பார்க்குறோம். பிள்ளைங்க என்ன பசங்க என்ன பார்க்குறானுங்க, அவ்வளோதான், எதுவும் பார்க்க மாட்றானுங்க.
கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா ரெண்டு பேருக்கும் சம உரிமை உண்டு கவனிக்கிறதுல.
உண்டு. யார் கவனிக்கிறா,
ஆனால் பெரும்பாலும் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண்கள் தான் அதிகம் அப்பா அம்மாவை கவனிக்கிறதுல ஆர்வம் காட்டுறாங்கன்னு என்னோடய ஒப்பீனியனை நான் சொல்கிறேன்.
என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? பசங்க தானே பார்க்கணும்,
காரணம் என்னன்னு அது ஆண் மகன்ன்றவங்க தனக்குன்னு ஒரு மனைவி குடும்பம் வந்துச்சு, அதுலேயே அவங்களோட இதை பின்பற்றிடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் பெண்கள் என்றவங்க தன்னோட குடும்பத்தை அனுசரித்து கொண்டு போகிறவங்கன்னு நான் என்னோட பெண்ணாக இருந்து என்னோடய ஒப்பீனியனை நான் சொல்கிறேன்.
என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தா பெண்கள் தான்.
என்ன காரணம்?
பெண்களுக்கு தான் பெற்றவங்களோட வலி வேதனைலாம் தெரியுது.
ஆனால் பசங்க தானே பார்க்கணும்.
பசங்க தான் பார்க்கணும். இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சதுக்கப்புறம் ஒரு ஃபேமிலி வந்ததோடனே அதில் ரன் பண்ணுறதா, அதில் ஈடுபாடு கொள்றதால நான் பெற்றவங்கள வந்து பாரமாக நினைக்கிறாங்க அப்படின்னு என்னுடைய உள் மனசுக்கு நான் சொல்கிறேன். யாரும் சொல்லி சொல்ல நான் சொல்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு 2 பசங்க, ஒரு 2 பொண்ணுங்க. இப்பயே 2 பொண்ணுங்களுக்கு கட்டி கொடுத்தாச்சு, 2 பசங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னே நான் சொல்கிறேன். ஆனால் என் பிள்ளைங்க நடந்துக்கிற நடத்தையை வச்சு நான் சொல்கிறேன். எங்களை கடைசி வரைக்கும் பார்க்குறது என் பெண்கள் தான் பார்க்கும், என் பொட்டை பிள்ளைங்க தான் பார்க்கும்.
ஸோ நிறைய பெண்கள் நிறைய வெளி உலகத்தை பார்த்துருக்கேன், இந்த விஷயத்தில் என் பொண்ணுங்க வந்து ரொம்ப சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்கிற விஷயம்.
எங்களை பார்த்துக்கிறதுல.
ஆமாம், அதான் என்ன விஷயம் இருக்குது இந்த மற்ற பத்த பொண்ணுங்களோட என் பொண்ணு இப்படி பார்க்குறப்பா?
ஆமாம். மற்ற பொண்ணுங்களன்னா வெளியில் வேலைக்கு போயிட்டு வந்தால் ஒரு டீ காஃபி வச்சு கொடுக்குறதில்ல, சாப்பிட்றதில்ல. வெளியில் வேலைக்குன்னு போயிட்டோன்னா ஃபோன் பண்ணி ஒரு 10 நேரம் கேட்கும், ஏம்மா சாப்பிட்டியா, சுகர் மாத்திரை சாப்பிட்டு போனியா, என்ன செய்கிற, வேலை கஷ்டமாக இருக்கா அப்படின்னு கேட்கும். வீட்டுக்கு வர நேரம் ஒரு தண்ணி மொந்து கொடுக்கும், ஒரு டீ வச்சு கொடுக்கும், ஒரு சாப்பாடு கொடுக்கும். கால் வலிக்குதுமானா கால் அமுத்தி விடும்.
அதில் என் பிள்ளைங்க, என் பொட்டை பிள்ளைங்க பெஸ்ட்டு, என் பிள்ளைங்க பெஸ்ட்டு.
பொண்ணு தாங்க கவனிக்கிறாங்க.
என்ன காரணம்? பசங்க தானே கவனிக்கணும்.
பசங்க இல்லை, பசங்க கவனிக்கல இந்த காலத்தில்.
பொண்ணு காரணம், அந்த பொண்ணு என்ன என்ன விஷயம் பொண்ணு வந்து பசங்களோட பெட்டரா பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
பொண்ணு தான் பெட்டராக பண்ணுது. பசங்க வந்து வெளியில் என்னதான் ஒரு பொண்ணு பார்த்தா தான் வெளியில் கிளம்பிடுறாங்க. அப்போ பொண்ணு தான் நம்ம கூட இருக்குது. புருஷன் கட்டி நம்மள பொண்ணு தான் கவனிக்குது.
பெண் பிள்ளைங்க தான் பார்க்குறாங்க எங்கே பார்த்தாலும்.
என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? ஆனா ஆண் பசங்க தானே பார்க்கணும்.
ஆண் பிள்ளைங்க தான் பார்க்கணும். ஆனாலும் அவங்க வந்து கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு பார்க்க மாட்டேங்கிறாங்க. பொண்ணு பிள்ளைங்க தான் எல்லோரும் பார்க்குறாங்க. எல்லார் வீட்லேயும் அதான் நடக்குது.
ஸோ ஆனால் பசங்க பார்க்கணும். ஸோ பொண்ணு உங்கள் பொண்ணு பிள்ளைங்க பார்க்குறாங்களே, இந்த இது வரைக்கும் நிறைய பொண்ணுங்க இருக்காங்க. ஆனால் என் பொண்ணு இதில் பெஸ்ட் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு என்ன இருக்கு? இதில் என் பொண்ணு ரொம்ப திறமைசாலி, இந்த விஷயத்தில் அவ நல்லா பண்ணுறா அப்படின்னு சொல்கிற விஷயம்
என்ன கேட்குறீங்களா?
அவங்கள தான் கேட்குறோம். என் பொண்ணு வந்து மற்ற பொண்ணுங்க மாதிரி இல்லை, இந்த விஷயத்தில் என் பொண்ணு சிறப்பான பொண்ணு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும்ல.
ஆமாம், இருக்கிறாங்க. பின்ன எது சொன்னாலும் எங்கள் சொல் பேச்சை கேட்டு நடக்கிறாங்க. அதுபடி அவங்க வந்து என்ன சொன்னாலும் அப்படின்னா அப்பா அம்மா சொல் பேச்சை மீறி எதுவும் நடக்கக்கூடாது, அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது, அவங்க மனசு நோக்கக்கூடாதுன்னு பிள்ளைங்க அதுபடி நடக்கிறாங்க. அதனால் பொட்டை பிள்ளைங்க என் பொண்ணுங்க வந்து எப்பயுமே என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு.
என் பையன்தான் பார்ப்பான். என் பொண்ணு வேறு இடத்துல நான் கட்டி கொடுத்துறேன்.
இப்போ என்ன காரணம் ஆண் பிள்ளைங்கள் பார்க்குறாங்கன்னு சொல்கிறீங்க?
என்ன காரணம்னா, நாங்கள் பெற்று வளர்த்து கஷ்டப்பட்டு எல்லாம் வேலையில் ஏற்றி வச்சுக்கிறேன், வீடு கட்டி வச்சுக்கிறேன். இங்கே வீடு சொந்த வீடு இருக்குது, நிலம் வாங்கி வச்சுக்கிறேன், ஃப்ளாட்டு வாங்கி வச்சுக்கிறேன். இன்னும் 2-3 சென்ட்டு 6-7 சென்ட்டு வச்சுக்கிறேன். வீடு இல்லாத
எப்போ அதான் பெண் பிள்ளைகளும் பார்க்கணும்ல, அவங்களுக்கும் அந்த கடமை இருக்குல்ல.
அது இருக்குது. அது அவங்க வேறு வீட்டுக்கு போனவங்க எப்படி நம்மளை பார்ப்பாங்க? அவங்க மாமனார் மாமியார் இருக்கிறாங்க, மூத்தார் கொஞ்சம் இருக்கிறாங்க. நம்மளை பார்க்க அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை. வருவாங்க, போவாங்க, இருப்பாங்க, மறுபடியும் போயிடுவாங்க.
ஸோ என்ன சொன்னால் மொத்த அதாவது மற்ற பசங்களோட என் பசங்க இந்த இதில் வந்து பெஸ்ட்டுப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்கள் பையன் வந்து என்ன விஷயம் செஞ்சிருக்காரு உங்களுக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஏங்க போய் சொல்லணும்?
ஸோ எல்லாரும் மாதிரி தான் இருக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க.
ஆ, எல்லாருமே தான் இருக்கிறாங்க.
ரெண்டு பேருமே தான் பார்ப்பாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் ரெண்டு பேரும் தான் பார்க்குறோம்.
ஸோ என்ன காரணம்னு நினைக்கிறீங்க ரெண்டு பேரும் பார்க்கணும்?
ரெண்டு பேரும் என்னன்னா அம்மா அப்பா பெற்றவங்க வந்து பிள்ளைங்க பார்த்து தானே ஆகணும். பசங்களாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் அவங்கவுங்க பெற்றவங்க அவங்கவுங்க பார்ப்பாங்க தானே.
ஆனால் ஒரு நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா பொண்ணு தான்.
அது அவங்களோட விருப்பம். சிலவங்க விருப்பம் வந்து அவங்கவுங்க அம்மா அப்பானா அவங்கவுங்க பார்த்து தான் ஆவாங்க.
ஸோ உங்கள் கணக்குப்படி ரெண்டு பேரும் பார்க்குறாங்க.
ரெண்டு பேருமே பார்த்து தான் ஆகணும். இப்போ நமக்கு அம்மா அப்பா இருக்காங்கன்னா இப்போ பார்த்து தானே ஆகணும். நம்ம அம்மா அப்பா தானே, பெற்றவங்க தானே. ஏன் அப்படி தான் செய்வாங்க.
இல்லை, இப்போ நிறைய பேர் வந்து அப்பா அம்மா வந்து கவனிக்காமல் விட்டுடுறாங்க. ஸோ அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு விரும்புறீங்க?
அவங்களுக்கு என்ன சொல்லணும்னா திரும்ப அவங்களுக்கு பிள்ளைங்க இருக்குல்ல, அதோட நிலமை அவங்களுக்கு வரும்.
ஸோ அந்த அவங்க பார்க்காத இது வந்து திருப்பி வரும்,
திரும்ப நம்ம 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 பெற்றவங்களை பார்க்கலன்னா அப்புறம் அவங்களுக்கு அந்த நிலமை தானே. நம்ம பிள்ளைங்க நம்மள எங்கே கொண்டு போய் விடாத போகுது?
இதை பார்த்து கற்றுக்கிடுவாங்கன்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக கற்றுக்குவாங்க. நம்மள பார்க்கலையா இந்த உனக்கு ஒரு தட்டுன்னு ஒதுங்கினா அது மாதிரி பண்ணுவாங்க தான்.
யார் கவனிக்க? பொட்டை புள்ள தான் கவனிக்கும். மகனும் ஒருத்தன் இருக்கிறான், மகன் இருக்கிறான்.
இருக்கிறாங்க. அவங்க ஏன் பெண்கள் ஏன் கவனிக்கிறாங்க? ஆண்கள் தானே கவனிக்கணும்.
அதுக்கு என்ன செய்ய, அவன் வேலை இதுக்கு வர்றான் ஓடாறான், அவங்க தான் பார்க்குறாங்க.
என்ன காரணத்துக்காண்டி பெண்கள் பார்க்குறாங்க?
என்ன
நீங்க ஏன் அவங்க கூட இருக்கிறீங்க?
இது என்ன கேள்வி?
இல்லை, என்ன மாதிரி வசதி இருக்கு?
வயசான காலத்தில் எது வேணா இருக்க வேண்டியதானே. பொட்டை பிள்ளை கூட ஆம்பளை பிள்ளைன்னா வேணும்.
ஆம்பளை பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அது அவங்க பக்கம் போயிடுதுங்க.
நீங்களும் தான் கல்யாணம் ஆகி போயிருக்கிறீங்க.
நாங்களும் தான் கல்யாணம் ஆகி போயிருக்கிறோம். எங்களோட வலி வருத்தம் பொம்பளை பிள்ளைங்களுக்கு தெரியுது, ஆம்பளை பிள்ளைங்களுக்கு தெரிய மாட்டேது.
அந்த அப்பா அம்மாவை பார்த்துக்கிறது வந்து
பொம்பளை பிள்ளைங்க தான்.
இந்த காலத்தில் யாருமே நம்பிக்கை நம்பவே முடியாது.
இல்லை, கவனிப்பாங்களா யாராவது ஒருத்தர் நம்மளால நடக்க முடியாது.
என்னத்தான் பார்க்க போகுதுங்க உலகம் இருக்கிற இருப்பு.
யார் இப்போ உங்களை கவனிச்சிட்டு இருக்காங்க?
இப்போ வந்து என் புருஷன் தான் கவனிக்கிறாங்க. வேற யாரும் பசங்க எல்லாம் ஒன்றும் சப்போர்ட் இல்லை.
இல்லை, பசங்கள கேட்குறேன்.
அவங்கவுங்க கல்யாணம் பண்ணி அவங்கவுங்க ஜோலியை தான் பார்க்குறாங்க.
இப்போ நமக்கு யாருமே உதவிக்கு வர மாட்டேங்கன்னு சொல்றாங்க.
இல்லை, நம்ம குடும்பம் ஆம்பளை தான் பார்க்குறாரு, எங்கள் வீட்டுக்காரர் தான்.
இப்போதைக்கு எனக்கு பொண்ணு கிடையாது. நான் 4 பையன்தான். 3 பசங்களுக்கு கல்யாணம் பண்ணியிருக்கேன். அதில் இன்னும் போக போக தான் என்ன நிலைமைன்னு தெரியும். இப்போ சொல்ல முடியாது.
ஆனால் நீங்கள் பார்த்துருப்பீங்களா? இதுக்கு முன்னாடி உள்ள பார்த்துருப்பீங்க. உங்கள் அம்மா காலத்தில் பார்த்துருப்பீங்க. அவங்கெல்லாம் யார் கவனிச்சாங்க?
இப்போ எங்கள் அம்மாவும் என்கிட்ட தான் இருக்காங்க. ஆனால் பையன்கிட்டையும் போகிறாங்க, வராங்க, சாப்பிட்றாங்க, எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கிறாங்க, பார்த்துக்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க.
இப்போ யார் இதில் வந்து ஆண்கள் கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா, பெண்கள் கரெக்டுன்னு நினைக்கிறீங்க?
2 பேரும் சேர்ந்து தான் பார்க்குறாங்க. இது யாரை சொல்ல முடியும்? ஒருத்தரையும் சொல்ல முடியாது.
சொன்னா குடும்பத்தில் குழப்பம் உண்டாயிரும்.
அதுதான் பிரச்சனை.
பொண்ணுங்க பார்க்குது.
என்ன காரணம் நினைக்கிறீங்க?
என்ன காரணம் நினைக்கிறேன்? ஒன்றுமே நினைக்கிறேன் நான்.
இல்லை, பசங்க தானே பார்க்கணும்.
பார்க்கணும் தான்,
கீழே போடுங்க சேலை.
பார்க்கணும் தான். அந்த காலத்தில் யார் பார்க்குறாங்க?
ஸோ பொண்ணுக்கு தான் பார்க்குறாங்க நீங்க.
ஆமாம்.
பெண் பிள்ளைங்க தான் பார்க்குறாங்க.
என்ன காரணம் நினைக்கிறீங்க?
ஆண் பிள்ளைங்க வளர்ந்துட்டு அவங்கவுங்க கல்யாணம் பண்ணிட்டு அவங்கவுங்க ஃபேமிலியை பார்க்குறாங்க. பொட்டை பிள்ளைங்க தான் அப்பா அம்மா சாவர வரைக்கும் பார்க்குறாங்க. அவங்க எங்கே போயிட்டு புருஷன் வீட்டுக்கு போனால் அப்பா அம்மாவை பார்க்குறாங்க.
ஆனால் நியாயப்படி ஆம்பளை பசங்க தானே பார்க்கணும்.
நான் எப்படி பார்க்கணும்? நான் எப்படி யார் ரூல்ஸ் படி நடக்கலைல்ல? யார் இந்த காலத்தில் செய்கிறாங்க? கிடையாது.
ஸோ பெண் பிள்ளைங்க தான் பார்க்குறாங்க.
பொம்பளை பிள்ளைங்க தான் செய்கிறாங்க, பார்க்குறாங்க. என்னை பொறுத்த நான் பார்த்த அளவுக்கு என் வயசு நான் இவ்வளோ காலம் இதை பார்க்குற என்னோட அனுபவத்தை சொல்கிறேன்.
பொண்ணு தான் கவனிக்குது.
என்ன காரணம் நினைக்கிறீங்க?
பொண்ணுக்கு தாய் மேலே ரொம்ப பாசம்.
இப்போ பசங்களும் பார்க்கணும்ல.
பார்க்கணும் தான். அவங்க பொண்டாட்டி பேச்சு கேட்டு பார்க்க மாட்டாங்க.
இப்போ பொண்ணுங்க தான் இப்போ பார்க்க. ஆனால் எது நியாயம்னு சொல்கிறீங்க?
எது பொண்ணு தான் நியாயம் எனக்கு என்ன பொறுத்தளவுக்கு.
பொண்ணுங்க தான் பார்க்குறாங்க.
பார்க்குறாங்க.
ஏன் இவ்வளவு அழுத்தமாக சொல்கிறீங்க வந்து பொண்ணுங்க தான் பார்க்குறாங்க, பசங்க பார்க்கலன்னு?
நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு சொல்கிறாங்க, அதனால நான் சொல்கிறேன்.
உங்க சொந்த அனுபவத்தில் சொல்லுங்க.
எனக்கு அப்பா அம்மா இல்லை, மாமியார் இல்லை.
சரி,
நான் உண்மை அதை தான் சொல்கிறேன்.
ஸோ நீங்கள் பார்க்க
அதனால நிறைய பேர் சொல்கிறதுனால நான் சொல்கிறேன் அந்த வார்த்தையை.
பார்க்க போனால் பெண் பிள்ளைகள் தான் பார்க்குறாங்க.
என்ன காரணம் நினைக்கிறீங்க இது?
ஆண் பிள்ளைகள் அவ்வளோ பார்க்கறது இல்லை. அதான் உண்மை. காரணம்லாம் எதுவும் இல்லை.
எங்கள் பொண்ணு பார்க்குது.
ஸோ பையன் தானே பார்க்க.
பையன் இல்லை, நாலும் பொண்ணு தான் எனக்கு.
பையன்
2 பொண்ணு ஊரில் இருக்குது, இப்போ 2 பொண்ணு பாம்பேயில் இருக்குது. பார்க்கறது இப்போ சின்ன பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்குது என்னை.
ஸோ எந்த மாதிரி அவங்க உங்களை நல்லா எந்த மாதிரி வச்சு
நல்லா கவனிக்கிறாங்க. என்னை மனசு கோணாத கவனிக்கிறாங்க. எங்கள் வீட்டுக்காரர் இறந்து நான் 20 வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு பிள்ளைங்கள நான் தான் வளர்த்தேன். இப்போ பிள்ளைங்க என்னை சின்ன பொண்ணு தான் பார்த்துக்கிறாங்க. இன்னும் மேரேஜ் கூட வேணான்னுட்டு.
பொண்ணுங்களும் பார்க்கணும், பையனும்.
பார்க்கணுங்கிறதுல யார் பார்த்துட்டு இருக்கிறா?
இப்போதைக்கு யார் பசங்க தான் பார்க்கணும்.
பசங்க தான் பார்க்குறாங்க. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
கஷ்டப்பட்டவங்க அவங்க தான் பார்க்கணும். கஷ்டப்பட்டவங்க எவ்வளோ சின்ன வயசுலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. கஷ்டப்பட்டு படிக்க வச்சு பார்த்து தான் ஆகணும்.
ஸோ பொண்ணுங்களும் பார்க்கணும்ல, அவங்களுக்கும்.
பொண்ணுங்களும் தான் பார்க்கணும். பொண்ணுங்களும் பார்க்கணும், பையனும் பார்க்கணும்.
பொண்ணும் கவனிக்குது, ஆணும் கவனிக்குது, எல்லாமே எனக்கு நல்லா பார்க்குறாங்க.
ஸோ எந்த மாதிரி மற்ற குழந்தைங்க மற்ற பிள்ளைங்களோட என் பொண்ணு என் பசங்க நீ எப்படி நல்லா வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி உள்ள விஷயங்கள் என்ன?
நல்லா தான் வச்சுருக்கானுவ என் பசங்க, எனக்கு ஒன்றும் குறை இல்லை. நல்லா வச்சுருக்காங்க. நான் போகிறேன், வேலை வெட்டி செய்கிறோம், அவங்களும் வேலை வெட்டி செய்கிறானுவ. ஏதோ குடும்பத்தை ஓட்டிகிட்டு வரோம்.